My dear students, இப்போ பார்த்தீங்கன்னா புரோட்டானையும் எலக்ட்ரானையும் 4.3 நேனோமீட்டர் தொலைவில் பிரித்து வச்சுருந்தா அந்த அமைப்போட நிலைமை இது இருமுனை திருப்புத்திறன் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இருமுனை திருப்புத்திறனுக்கு அலகு என்ன? கூலும் மீட்டர். இது ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. கூலும் மீட்டருங்கிறது ஃபஸ்ட் ஆப்ஷனில் மட்டும் தான் இருக்குது. ஓகேங்களா? அப்போ கால்குலேஷன் பண்ணாமே அடிச்சிடலாம். சரி, இருந்தாலும் அடிக்கலாம். சரி, பி ஈக்குவல் என்ன? கியூ இன்ட்டு டூ ஏவா? இருமுனையை பொறுத்த வரைக்கும் தூரத்தை எதில் எடுத்துக்கணும்? ஏன்னு எடுத்துக்கூடாது, 2A. அப்போ 2A வந்து நேனோன்னா எவ்வளவு? 10 பவர் மைனஸ் 9ஆ? அப்போ இந்த வேல்யூ எழுதிட்டோம். அப்போ பி ஈக்குவல் என்னது? Q into 2A. Q எவ்வளவு? புரோட்டானுக்கும் ஒரே மின்னூட்டம் தான், எலக்ட்ரானுக்கும் ஒரே மின்னூட்டம் தான். அப்போ 1.6 into 10 power minus 19 into இதோட தூரம் எவ்வளவு? 4.3 இன்ட்டு 10ன் அடுக்கு மைனஸ் 9. இதை நீங்கள் பார்த்துட்டாலே, இந்த ஆப்ஷனை பார்த்துட்டாலே 10 பவர் இதையும் பெருக்குன்னா டபுள் டிஜிட் வராது. ஓகேங்களா? 10க்கு கீழே தான் வரும். அப்போ 10 பவர் மைனஸ் 28 யாருக்கு மட்டும் தான் இருக்குது? ஆப்ஷன் ஏக்கு மட்டும் தான் இருக்குது. இந்த மாதிரி கூட பார்த்துக்கலாம். Okay, thank you, all the best.